திருப்புங்கப்பா இங்கிட்டு உங்க திருமுகத்தை திருப்புங்கப்பா.
பூஞ்சிட்டு வந்து போட்டியை கொடியேற்று யாரு? பூஞ்சிட்டு வந்து போட்டியை கொடியேற்று போயிட்டு
முன்னாடி இடம்
கடைசி வண்டி பூட்டியாச்சான்னு கேட்டுக்கோ. நேசன் வாப்பா வாப்பா ஓடியப்பா.
ஆ யாருக்கு?
ஓடியா சீட்டு வாங்கிட்டு ஓடியா சீட்டு வாங்கிட்டு.
பதினெட்டு.
இன்னொரு சீட்டு பந்தயம் எடுத்துருப்பா. சாயங்காலம் ஆயிரம் ஊருக்கு போவேன்.
அப்புறம் நம்ம பின்னாடியா?
நீ பதினேழாவதா?
ஆ ஆ தோரகா
ஆ ஆ ஆ
இல்லை நீ சாய்க்கூடாதாலே.
எப்பா சீட்டை வாங்க. கடைசி வண்டி பூட்டியாச்சான்னு எப்பா நேசன் சீட்டை வாங்கிட்டு ஓடியப்பா ஓடியப்பா.
எப்படி அந்த மாடு கம்பத்து போயிட்ட மாடு.
இந்த காவல்துறை சாயந்தரம் வரைக்கும் நிப்பாங்களா? அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம ஓட்டுமா ஓட்டுமா வண்டிய.
ஓடிக்க ஓடிக்க.
வளைவு இருக்கு, வளைவு இருக்கு போ. வளைவு இருக்கு, எச்சரிக்கை. வளைவு இருக்கு போ. முடிஞ்சிட்டு வளைவு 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 எச்சரிக்கை போ. அண்ணே வளைவு இருக்கு, வளைவு இருக்கு. ஓட்டாளி எவ்வளவு இருக்கு? வளைவு வளைவு சேகம் இருக்கு, சேகம் இருக்கு. வளைவு சேகம் இருக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தைக்குளம் சரவணன் அண்ணாநகர். சரவணன் அண்ணாநகர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்டு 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 போட்டு.
விடுப்பா மாட்டை விடுப்பா. இரு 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 ஏறிக்கிட்டோம்.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு போட்டு போட்டு அடே போட்டு டிரைவர் போட்டு போட்டு.
ஏய் ஏறிக்கிட்டோம் பா. ஏய் ஏய் எங்கப்பா நிப்பாட்டுற? ஏறு ஏறு ஏறு.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு
போட்டு போட்டு. ஏய் அங்கிட்டு போய் நிப்பாட்டிக்கிட்டு என்ன உன்னையோட? ஏய் நீ எதுல நிப்பாட்டுற? ஒரு மாட்டை மட்டும் விடுன்னா
அனனியா சாலமன் நகர் சூர்யா சிதம்பரம் நகரம் கோகுலா செல்வம் கோகுலா செல்வம் நினைவாக மது செல்வம்
கை இறங்கி போச்சு.
ஒரு இதையும் ஒண்ணு போல எடுக்கல.
பிரைஸ் மணி அரசரடியா. கடுமையா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி
நீ அவன மாதிரி போயிட்டானே ஜனகா இருக்கிற மாதிரி.
செவனேன்று சும்மா
நேரா ஓட்டு, நேரா ஓட்டு, நேரா ஓட்டு.
மன்ற தலைவர் கே இலந்தைக்குளம் சரவணன் அண்ணாநகர். சரவணன் அண்ணாநகர்.
எதுக்கு நிப்பாட்டுவ? ஒரு கொஞ்சமாச்சு கொஞ்ச நேரமாச்சு காட்ட வேண்டாமா?
தோரகா வேற மாதிரி அணைப்பட்டி மாடா. உடனே போறேன் பின்னாடி காட்டிட்டு முன்னாடி போயிருமா?
வேண்டாம் வேணாம், போ போ முன்னாடி போ.
ஒழுங்கா காட்ட போ, டக்குனு போ.
கருப்பசாமி முனியசாமி தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரகுடி சிவானி செக்காரகுடி வந்து கொண்டிருப்பது செல்வம் நினைவாக மதி செல்வம் அரசரடி துரைச்செல்வி அரசரடி. நான் வந்து கொண்டிருப்பது நான்காக எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார்புரம் சுனாரிபட்டி தங்கராஜ் நினைவாக
என்னத்தையே உன் கூட வந்து ஒன்று ஒன்று ஒழுங்கா காட்ட முடிய மாட்டேங்குது. நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று செய்யற. போயிரு முன்னாடி.
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கனிதா கனிதா சோழநகர் சூர்யா சிதம்பர நகர் சூர்யா சிதம்பர நகர் ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தராஜ்.
அடிக்க. போ போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்செண்டு மாட்டடி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குளம் சரவணன் அண்ணாநகர் தேனி மாவட்டம் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதியா அண்ணா நகர் ரவி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரேக்லா செல்வம் நினைவாக மதி செல்வம் அரசரடி துரைச்செல்வி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதியா மரியாதை தலை முருகேன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கொத்தகோபுர முனியசாமி தினை பதினெட்டாம் படி கருப்பசாமி தினை தாடி குமரன் நினைவாக சிவானி ஜக்கார கொடியா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கு அஜார்புர கிடாரிப்பட்டி சங்கராஜ் நாயக்கர் நினைவாக தேஜான் வேர்லன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளத்திரை நிலவே. நான் வந்து கொண்டிருப்பது மொட்டகோபுரம் முனியசாமி தினை பதினெட்டாம் படி கருப்பசாமி தினை தாடி குமரன் நினைவாக சிவானி செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபதி மாரி ராஜா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கனிதா சோழமன் நகர் சூர்யா சிதம்பரம் நகர் ஓட்டி வருகின்ற சாரதி சிதம்பரம் நகர் சுந்தர்ராஜ். ஆறாவது வந்து கொண்டிருப்பது எஸ் மகேஷ் வழக்கறிஞர் எஸ் அருணாச்சலபுரம் எஸ் அருணாச்சலபுரம் மகேஷ் வழக்கறிஞர் அருணாச்சலபுரம் அருணாச்சலபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜ. உங்கள் வந்து கொண்டிருப்பது பிளாத்திகுளம் நகரில் சிதம்பரம் நகரில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு பாதிரியார் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் பூஜ்ஜியம் மாட்டு இரண்டாவது சுற்றில் முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இளந்தைக்குளம் போட்டுனே.
ம் ம் ம்.
இதுதான் அங்கே வேகமா வந்து வரணுங்கிறது. போனா ஒரே பக்கம் பேரியா போட்டுனே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
மெதுவா மெதுவா.
எல்லா புகழும் இறைவனுக்கு. அஜார் பிரதேஷ் கிடாரிப்பட்டி கிடாரிப்பட்டி தங்கராஜ் நாயகர் நினைவாக தேஜன் பேர்லான் பெட்டி.
வேண்டாம் வேண்டாம், நீ வலது பக்கம் வச்சுக்க, நான் பா நான் காட்டிக்கிறேன்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
நீ வலது பக்கம் வை.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது செல்வம் நினைவாக மதிச்செல்வம் அரசரணி துறைச்செல்வி அரசரணி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகால் தலை முருகன்.
இடது பக்கம் இடது பக்கம் இடது பக்கம். திரும்பி பார்க்காத, அங்கிட்டு இங்கிட்டு அளப்பாத.
நான்காவது வந்து கொண்டிருப்பது கர்சினி பால் பண்ணை அணைப்பட்டி தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற ஜாரதி கே எம் பட்டி சிவா.
அவர் வந்துட்டாரு.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது அனினா சாலமன் நகர் அனினா சாலமன் நகர் சூர்யா சிதம்பரம் நகர் ஓட்டி வருகின்ற ஜாரதி சிதம்பரம் நகர் சுந்தர்ராஜ்.
கேஎம்பட்டி கேஎம்பட்டி சிவானே. ஏ எங்கிட்டோ கிடந்தாரு. வேண்டாம் வேண்டாம், வெளியே ஏ நாலு வண்டியும்
ஆறாவது வந்து கொண்டிருப்பது எஸ் மகேஷ் வழக்கறிஞர் எஸ் மகேஷ் வழக்கறிஞர் எஸ் அருணாச்சலபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி ராமச்சந்திராபுரம் ராசு.
நடுவில் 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 நடுவில்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குளம் கே இலந்தை குளம் சரவணன் அண்ணா நகர் தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற ஜாரதி அண்ணா நகர் ரவி அண்ணா நகர் ரவி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா கேஎம்பட்டி சிவாவா அண்ணா நகர் ரவியா கிடாரி கள்ளச்சேரி நிலவா மருகால் தலை ஒரு கேட்டா எங்க பாத்துருவா.
ஆ ஆ ஆ
போட்டு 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 போட்டா போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தைக்குளம் சரவணன் அண்ணாநகர் ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தைக்குளம் சரவணன் அண்ணாநகர் சரவணன் அண்ணாநகர் ஓட்டி வருகின்ற ஜாரதி அண்ணா நகர் ரவி.
வலது பக்கம் வலது பக்கம். அப்படியே ஓடிக்க அப்படியே ஓடிக்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கசினி பால் பண்ணை கசினி பால் பண்ணை அணைப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதியா கே எம் பட்டி சிவா.
ஓட்டு ஓட்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. எல்லா புகழும் இறைவனுக்கு. அஜார் பிரதர்ஸ் கிடாரிப்பட்டி கிடாரிப்பட்டி தங்கராஜ் நாயக்கர் நினைவாக தேஜோன் பேர்லான்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி கள்ளச்சேரி நிலவா.
விடு, இது ரெண்டு விடு.
தூத்துக்குடி மாவட்டம் ரேகலா செல்வம் நினைவாக மதிச்செல்வம் அரசரணி துறைச்செல்வி அரசரணியா.
அப்படியே ஓட்டு.
வீட்டுக்கு முன்னாடி கொண்டு வருது.
ம்
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். மறுகால் தலை ஒரு கேட்டா நிலவா கோயம்பட்டி சிவாவா ரவியா.
என்னையும் தள்ளாதப்பா. ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
தேனி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டம். ரைட்டில் வேற கிடச்சிருக்குல்ல.
ம் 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 ம்
முதலிடத்தை பிடிப்பது ஓவியா, கேஎம்பட்டி சுகாதா, கள்ளந்திரி நிலவா.
ஆ போட்டும். வாரம்பா இருப்பா. ஏய் மாடு பிடிக்க முடியல, போயிரு. கொடி வாங்கிக்கோ, கொடி கொடி வாங்கிக்கோ, கொடி வாங்கிக்கோ. விக்கே விக்கே, இந்த விக்கி ரெண்டு விக்கியும் ஒன்று தான். மாட்டை பிடிக்க போறீங்களா அப்பா நீங்கள்? டக்குன்னு எடுத்து வா. கூப்பிட்டதே தப்பு தான். போயிரு போயிரு, கூடால விழுந்துலாம ஓடிக்க. ஆ போட்டேன் போட்டேன் போட்டேன். ஓடி ஓடி போட்டேன் போட்டேன். ஓடி
முதலாவது வந்து கொண்டிருப்பது ரோஷினி பால் பண்ணை அணைப்பட்டி கே தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். ராமநாதபுரம் வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டம். வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலந்தைக்குளம். அடே மாடு ஜெயிச்சோடு பின்னாடி வண்டி வரைக்கும் மாடு தம்பி ரவீனா பின்னாடி வந்து
மெதுவா மெதுவா போய். ஏற்கன கண்ணை உருன்னு கண்ணை பார்த்து எப்படி வருவ? கண்ணை மூடிட்டு வர.
கீழே பார்த்துட்டு வந்தேன், மேட்டை பார்த்துட்டு வந்தேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
போச்சு, வீடியோல விழுந்துரும், அவர் கட் பண்ண மாட்டேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது
ரோடு அதான் கீழே பார்த்துட்டு வந்தேன்.
முதலிடத்தை பிடிப்பதற்கு காட்டுமையான மாவட்டம் கர்சினி பால் பண்ணை அணைப்பட்டியா வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தைக்குளம் சரவணன் அண்ணா நகரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ரோஜா ஒத்த வீடு சித்தநாயக்கன்பட்டி ஒத்த வீடு நான்காவது வந்து கொண்டிருப்பது மதிச்செல்வம் அரசனடி துறைச்செல்வி அரசனி ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
ஓடி ஓடிக்க ஓடிக்க.
குமாரசாமி நாயக்கர் நினைவாக சண்முகவேல் பெருமாள் சண்முகவேல் பெருமாள் சிக்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதியா ஸ்ரீ கரிசல் குளம் சூரப்பா வளைவு வளைவு
என்ன? ஆ
கீழே
ஆ
கசினி பால் பண்ணை அணைப்பட்டி கசினி பால் பண்ணை அணைப்பட்டி இரண்டாவது மூன்றாவது இடத்தை இப்படி போட்டு போட்ட பரமசிவன் ஒத்த வீடு பரமசிவன் ரோஜா சித்தநாயக்கம்பட்டி ஒத்த வீடா வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தைக்குளம் சரவணன் அண்ணா நகரா. ரேகா செல்வம் நினைவாக மதிச்செல்வம் அரசரடி துறைச்செல்வி அரசரடியா. பொட்டேசாமி துணை குமாரசாமி நாயக்கர் நினைவாக சண்முகவேல் பெருமாள் சண்முகவேல் பெருமாள் சிங்கிலி பட்டியா சூரப்பனா சிங்கிலிப்பட்டி மலையாளி முருகனா மருகாத்தலை முருகேசா கோயம்பட்டி சிவானா அண்ணா நகர் ரவியா காட்டுமையான போற பைக் அணை கொண்டு பாப்பே முடிஞ்ச பைக் நிக்கிறேன் ஓட்டாளி கவுந்து சைட்டு பைக் நிக்குது எவ்வளவு பைக் நிக்குது
ஏய் பைக்கை ஓட்டியா? ஏய் பைக்கை ஓட்டியா? நோட்டு
ரோட்ல இறக்கி ஓரமாக்கி போட்டோம்ல.
அதை சொல்ல வேண்டியது இவங்க.
முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு பூஜ்ஜியம் மாட்டின் இரண்டாவது சுற்றில் முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் கர்சினி பால்பண்ணை அணை பட்டியா ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர்
யாரு? ஆ ஆ ஆ ஆட்டோ அடிக்க போறேன், அடிச்சிருங்க.
முருகன் அடிச்சாருன்னா எப்படி வந்துருவாரு?
கே இலந்தைக்குளம் சரவணன் அண்ணா நகர் சரவணன் அண்ணா நகர்.
பரவாயில்ல, கரெக்டா இருந்து அடிச்சிருக்கான். எத்தனை கிட்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ரோஜா பரமசிவன் ரோஜா சித்தாநாயக்கன்பட்டி ஒத்த வீடு. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது ரேக்லா செல்வம் நினைவாக ரேக்லா செல்வம் நினைவாக மதிச்செல்வம் அரசரடி துறைச்செல்லி அரசரடி ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது.
இவ்வளவு பக்கத்துல அன்னைக்கு எத்தனை மாடம் ஒருத்தர் வந்துட்டு போட்டு ஓட்டி வைப்பாருக்கு பரிசு தெரியுமா?
மட்டேசாமி துணை மட்டேசாமி துணை குமாரசாமி நாயக்கர் நினைவாக சண்முகவேல் பெருமாள் சிங்கிலிப்பட்டி சண்முகவேல் பெருமாள் சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி டி கரிசல் குளம் சூரப்பா டி கரிசல் குளம் சூரப்பா.
இந்த வாட்டி வாரு வைப்பாரு அவனே இடத்துல ஆகவே ஆகாது. அவன் மாடு ஓட்டாமல வச்சிருக்கான், கோழிக்கு ஓட்டலையா? அதை
முதலாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குளம் சரவணன் அண்ணா நகர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ரோஜா.
துப்பாதப்பா, என்னப்பா உன்னைய.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரேகா செல்வம் நினைவாக மதிச்செல்வம் அரசரணி துரைச்செல்வி அரசரணி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகாத்தலை வருகை. நான்காவது வந்து கொண்டிருப்பது
கொஞ்சம் வெயில் அடிச்சு
நான்காவது வந்து கொண்டிருப்பது கர்சினி பால் பண்ணை கர்சினி பால் பண்ணை.
அண்ணா சுரேஷ்ண்ணா ம் இருக்கணும். கரெக்டா ஆறு நாற்பது பந்தயம் ஆரம்பிச்சு மணி வரைக்கும் முடிஞ்சிரும்.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
ஒரு செட்டு தானே.
குமாரசாமி நாயக்கர் நினைவாக
இந்த மாடே வச்சாலும் நேரம் ஒரு ரெண்டாயிரத்தி திரும்ப வந்திருக்காதுண்ணே.
குமாரசாமி நினைவாக சண்முகவேல் பெருமாள் சிங்கிலிப்பட்டி சண்முகவேல் பெருமாள் சிங்கிலிப்பட்டி ஓட்டி வருகின்ற ஜாரதி டி கரிசல் குளம் சூரப்பா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்செட்டு மாட்டு பந்தயத்தில் இரண்டாவது விரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இளந்தைக்குளம் சரவணன் அண்ணாநகர்.
ஓடிக்க ஓட்டு ஓட்டு
மூன்றாவதில் வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ரோஜா சித்தோநாயக்கப்பட்டி.
அந்த
வண்டிலாரு வண்டியிலே ரெண்டு மினிட் வண்டிலாரு ரெண்டு மினிட் வண்டிலாரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது
ஓடிக்க ஓடிக்க
பரமசிவன் ரோஜா ஜாரதி சிக்கிலிப்பட்டி மதையானை முருகன்.
மாடோட வந்திருக்கான்னு நினைச்சு அவர் பார்த்தாரு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஆளு ஓட்டாளி மாதிரி இருக்காரு இந்த மாதிரி
அதுக்கடுத்து சரி
வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தைக்குளம் சரவணன் அண்ணா நகர் ஓட்டி வருகின்ற ஜாரதி அண்ணா நகர் ரவி.
விளையாண்டு
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டு ரேக்லா செல்வம் நினைவாக ரேக்லா செல்வம் நினைவாக மணிச்செல்வம் அரசரணி துரைச்செல்வி அரசரணி ஓட்டி வருகின்ற ஜாரதி மருகாத்தலை முருகன். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கேஎம்பட்டி ஸ்ரீ கர்கல் குளம் சூரப்பனா கர்சினி பால்பண்ணை அணைப்பட்டியா போங்க போயிடுறாரு.
மெதுவா போய்க்க.
ஐந்தாவது நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மத்திய குமாரசாமி நாயக்கர் நினைவாக சண்முகவேல் பெருமாள் சிங்கிலிப்பட்டி சண்முகவேல் பெருமாள் சிங்கிலி பட்டியா கர்சினி பால் பண்ணை அணைப்பட்டியா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா அணைப்பட்டியா சிங்கிலி பட்டியா? முதலாவது வந்து கொண்டிருப்பது பரமசிவன் ரோஜா சித்தாநாயக்கன் பட்டி ஒத்த வீடு சித்தாநாயக்கன் பட்டி ஒத்த வீடு ஓட்டி வருகின்ற ஜாரதி சிங்கிலிப்பட்டி மதையானை முருகன்.
ம் ம் சும்மா ஏத்து, சும்மா ஏத்து. மாடு கரெக்டாக
போட்டு போட்டு போட்டுனே இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர அணி வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தைக்குளம் சரவணன் அண்ணா நகர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொட்டிசாமி துணை குமாரசாமி நாயக்கர் குமாரசாமி நாயக்கர் நினைவாக சண்முகவேல் பெருமாள் சண்முகவேல் பெருமாள் சிங்கிலிப்பட்டி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. வளைவு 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 சேகம் இருக்கு, வளைவு சேகம் இருக்கு, வளைவு சேகம் இருக்கு. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. பொட்டிசாமி துணை குமாரசாமி நாயக்கர் குமாரசாமி நாயக்கர் நினைவாக சண்முகவேல் பெருமாள் சண்முகவேல் பெருமாள். அடைக்காத அடைக்காத, அடைக்க கூடாது, மாறாதால் அரசு ஓட்டிக்கும். சண்முகவேல் பெருமாள் சிங்கிலிப்பட்டி சிங்கிலிப்பட்டி மூன்றாவதாக. கொஞ்சம் சிறப்பு. யாரும் ஓடாத சைட், யாரும் ஓடி வராங்க, யாரும் சைட்ல ஓடி வராங்க. கடுமையான போராட்டம். கடுமை முதலிடத்தை பிடிப்பதற்கு சிங்கிலிப்பட்டி மலையாளி முருகனா அந்த ரவியா டி கரிசல்குளம் சூரப்பனா.
வந்துருச்சு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் அடைக்காத, அடைக்க கூடாது, அடைக்காத.
வலது பக்கம் ஒதுங்கிக்கோ. ஓடிக்க ஓடிக்க.
மாடல் முதல் பரிசை தட்டி சென்றது பரமசிவா ரோஜா சுக்காநாயக்கம்பட்டி மொத்த வீடு.
ஏய் மாடு வருது, இடது பக்கம். மாட்டை யாரும் பிடிக்கல.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இலந்தை குளம் சரவணன் அண்ணா நகர். மூன்றாவது பரிசை தட்டி சென்றது.